அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
உட்காருப்பா, வெயில்ல வந்திருக்க, இருப்பா தண்ணி கொண்டு வர சொல்றேன். லக்ஷ்மி, தண்ணி கொண்டு வாமா. என்னப்பா, போன வேலை நல்லபடியா முடிஞ்சதா?
ஆமாம்மா, நல்ல நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த நாள்லயே ஃபங்க்ஷன் வச்சுக்க சொல்லிட்டாங்க.
இந்தாங்க மாமா தண்ணி.
அப்பா, இந்த வெயிலுக்குள்ள வந்தது நல்லா தாகமா இருக்கு. தண்ணி குடிச்சாதாம்மா நிம்மதியா இருக்கும். ஓ, இந்தாம்மா கிளாஸ்.
சரி, போன வேலை என்னாச்சு மாமா? எந்த டேட் குறிச்சு கொடுத்துருக்காங்க?
அது வளகாப்புக்கு டேட்டு கேட்டதுல அவங்க வர செவ்வாய் இல்லைன்னா புதன் 2 நாளுமே நல்லா இருக்கு, உங்களுக்கு எந்த நாள் கரெக்டா இருக்கோ அந்த நாள் வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம்னு பார்த்தா அனுக்கு 8வது மாசம் ஆரம்பிக்குது இல்ல.
ஆமாம் ஆமாப்பா, கரெக்டு தான். சரி, நாம் ஒரு நாளை பேசி முடிவு பண்ணி வச்சிடலாம்.
அப்புறம் அம்மா, இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
என்னப்பா?
அது உங்களுக்கே தெரியாதது இல்ல, அனுக்கு அம்மா அப்பா இல்லாதனால வசந்தியும் அவனும் தான் முன்னாடி நின்று பண்ண சொன்னோம் வளகாப்பு. ஆனா அவங்க 2 பேரும் நாங்க தானே இந்த வீட்டுக்கு மூத்தவங்க, நீங்க 2 பேரும் முன்னாடி நின்று பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால நானும் லக்ஷ்மியும் நின்று அனு வீட்டு சார்பா பண்ணலான்னு இருக்கோம்மா. உங்களுக்கு தெரியாதது இல்லம்மா, அனு இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே நாங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நானும் லக்ஷ்மியுமே அவளுக்கு அம்மா அப்பா சார்புல இருந்து எல்லா செலவும் பண்ணி நாங்களே என்ன முறையோ அதை செஞ்சு வளகாப்பு பண்ணிக்கிறோம்மா.
ஆமாம் அத்தை. சரிப்பா, உனக்கு எப்படி தோணுதோ அதே மாதிரி செய்யி. நான் என்னப்பா வேண்டான்னா சொல்ல போகிறேன்? ஒரு காலத்தில் எனக்கும் அவளை பிடிக்காம தான் இருந்துச்சு. ஆனால் அவள் குணம்லாம் எனக்கு பிடிச்சி தான் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும்ல. நல்ல புள்ளதான்ப்பா. இப்போ தான் அவளை முழுசாக ஏற்றுக்கிட ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் சந்தோஷம்ப்பா, நீங்களே முன்னாடி நின்று பாருங்க.
சரிம்மா. லக்ஷ்மி, நேத்து வந்து தென்னந்தோப்புல இருந்து தேங்காய்லாம் எடுத்துட்டு போனாங்கல்ல, அதுல காசு வந்திருக்கு. 25,000 ரூபாய் இருக்குமா இந்த பையில. எடுத்துட்டு போய் உள்ள பத்திரமா வெயி.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் அம்மா, வளகாப்புக்கு பிரியாக்கு பண்ண மாதிரி தானம்மா கேட்ரின்னு சொல்லணும். மற்றபடி நம்ம மண்டபம்லாம் புக் பண்ண போறதில்ல, வீட்ல இருந்தே தானம்மா பண்ண போறோம். அதனால எல்லா செலவும் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேம்மா. எல்லாம் ஒவ்வொன்றா பண்ணாதானே இன்னும் 2-3 நாள்ல பண்ணி முடிக்க முடியும்.
ஆமாப்பா, இதுக்கெல்லாம் எந்த செலவும் இருக்காது. அதனால் முறை செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்வாங்க. நீங்கள் அம்மா அப்பா ஸ்தானத்துலேருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏதாச்சும் தங்கம் போடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
<laughs> அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்மா. நானும் லக்ஷ்மி ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டோம். அனுக்கு 4 பவுன்ல வளையல் எடுத்து வச்சிருக்கோம். அதனால அதை போட்டு ஆரம்பிச்சிடலாம்.
சரிப்பா, உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படியே செய்யுங்க. என்ன ஒரு மாதிரியா இருக்கு. சாப்பிட்டது ஏதோ ஜீரணமே ஆகாத மாதிரி இருக்கேன்னு நடக்கலான்னு பார்த்தா நடக்கவும் முடியல. கால் வேற வலிக்குதே. சரி, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நடந்துட்டு போய் உட்காரலாம்.
ஹாய் பொண்டாட்டி.
ம், என்ன அதிசயமா இருக்கு, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டீங்க. அதுவும் ஆச்சரியங்க, 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்துட்டீங்களே.
அது ஒன்றும் இல்லை செல்லம், இன்னைக்கு வேலை ரொம்ப கம்மியாக தான் இருந்ததா, அதான் சீக்கிரமா வேலையை முடிச்சாச்சு. சரி, சீக்கிரமா வேலையை முடிச்சா அங்கேயே எப்படி டைம் வேஸ்ட் பண்றது, அதனால தான் சீக்கிரமா கிளம்பி வந்துட்டோம்.
பாரா. ஓ, அப்ப சந்தோஷ் அண்ணாவும் வந்திருக்காரா?
அவன் போய் இங்க வர போறானா? பிரியாக்கு தான் 9th month நடக்குது இல்ல, பாவம், அதனால அவனுக்கு அவ கூட இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கும், அதனால அங்க போயிருக்கான்.
கரெக்டு தாங்க, இந்த டைம்ல கூடவே இருக்கணும்னு பிரியாவும் ஆசைப்படுவாங்க, சந்தோஷ் அண்ணாவும் ஆசைப்படுவாரு. அதனால ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அங்கேயே இருக்கட்டும்.
ம், அதான். ஆமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தனியா அதுவும் நடந்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு மத்தியானம் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேன்னா அது என்னமோ தெரியல, ஜீரணம் ஆகாத மாதிரியே இருந்துகிட்டே இருக்கு. அதான் சும்மா நடப்போமேன்னு வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் தாங்க நடந்திருப்பேன், இதுக்கே கால் வலிக்கிற மாதிரி இருக்கு.
ம், அப்படிதானே இருக்கும். வயித்துல என் பொண்ணும் இருக்காளே, அப்போ கஷ்டமா தான் இருக்கும்.
ம், பாரா சார், ஒரு முடிவோட தான் இருக்கீங்க போலயே, பொண்ணு தான் பிறக்கும்னு. பார்த்துங்க, பையன் பிறந்துட போறான்.
ஏய், அதுக்காக பையனே பிறந்தாலும் என் பையன்டி. குழந்தை எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம குழந்தை தானே. ஆனா ஆசை இருக்கு பொண்ணு பிறக்கணும்னு, பார்க்கலாம்.
சரி, எவ்வளோ நேரம் பின்னாடியே ஒளிச்சு வச்சிருப்பீங்க? எடுங்க. நானும் நீங்கள் இப்போ கொடுப்பீங்க அப்போ கொடுப்பீங்கன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். கையை பின்னாடி இருந்து முன்னாடி வரவே மாட்டேங்குதே, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பாரா, அட எப்படி செல்லம் கண்டுபிடிச்ச? நான் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கன்ற வரையும் கண்டுபிடிச்சிருக்கியே.
உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? எடுங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? கண்டிப்பாக எனக்கு பிடிச்சது தான் ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பீங்க. எடுங்க மாமா.
சரி, இவ்ளோ கண்டுபிடிச்சல, நான் என்ன வாங்கிட்டு வந்திருப்பேன்னு கெஸ் பண்ண பார்க்கலாம்.
கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டீங்க, அது மட்டும் 100% ஷுர். ஏன்னா எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேன்றீங்க. வேற என்ன வாங்கிட்டு வந்திருப்பீங்க? எனக்கு தெரியலங்க.
அட, எல்லாம் உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது தாண்டி, கெஸ் பண்ண.
அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்னவா இருக்கும்?
ஏய், அதுக்குன்னு ரொம்ப பெருசாலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்தான். ஆனா உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கெஸ் பண்ண.
சின்ன விஷயமா? ஏங்க சத்தியமாக எனக்கு என்னன்னே தெரியல, நீங்களே காமிச்சிடுங்களேன். ரொம்ப நேரமாக இப்படி ஒளிச்சு வச்சு என்னை வேணும்னே வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க. இப்போ காட்ட போறீங்களா இல்லையா?
சரிடி செல்லம், கொஞ்சம் கூட சஸ்பென்ஸே பிடிக்கிறது இல்ல, அப்படிதானே? பொங்காத, இரு எடுத்து காட்டுறேன்.
ம், சீக்கிரமா காட்டுங்க காட்டுங்க, எனக்கு ஒரே ஆர்வமாக இருக்குங்க.
சரி சரி, இருடி காட்டுறேன்.
ஐ, மல்லிப்பூ.
பாத்தியா, பூவை பார்த்த உடனே என் பொண்டாட்டி மூஞ்சில நல்ல சிரிப்பு வந்துருச்சு. இவ்ளோ நேரம் புருஷன் வந்து நிக்கிறானே, கொஞ்ச நேரமாச்சும் அவன்கிட்ட சிரிச்சு பேசலான்னு இவ்ளோ நேரம் சிரிச்சியாடி? அப்பெல்லாம் சிரிக்கல. ம்
அப்படி இல்லை மாமா, காலையிலேருந்து எனக்குமே பூ வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. நம்ம செடியிலலாம் பூச்சி வந்துச்சுன்னு சொல்லிட்டு செடியெல்லாம் கட் பண்ணிட்டோம்ல, அதனால பூவே இல்லை. நானும் யோசிச்சுட்டே இருந்தேன் எனக்கு பூ வைக்கணும் போல இருக்கேன்னு. கரெக்டாக நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? அதான் பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
பாரு. ம், அப்போ நீ ஆசைப்பட்டதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், கரெக்டா?
ம் ஆமாம்.
அப்போ நீ ஆசைப்பட்டதை நான் வாங்கிட்டு வந்தேன், கரெக்டா? அதனால இப்போ மாமா என்ன ஆசைப்பட்டு கேக்குறனோ அதை இந்த பொண்டாட்டி செய்யணும் கண்டிப்பா. ம்,
ம் அப்படி என்ன கேட்க போறீங்க? டேய், உன் மொழியே சரியில்லையே, திருட்டு பயலே, என்னடா கேட்க போற?
அது செல்லம்.
ம் ஒரு வெள்ளமும் வேண்டாம், நீங்கள் இப்படி இழுக்கிறதுல எனக்கு தெரியுது.
ம், பாத்தியா, மாமா என்ன ஆசைப்படுறேன்னு கூட புரிஞ்சுக்கிட்ட. அப்புறம் கொடுக்காம இருந்தா எப்படி செல்லம்? சரி சரி, ஓடி வா ஓடி வா.
உங்களா அதெல்லாம் கொடுக்க முடியாது. நம்ம எங்கே நிற்கிறோன்னு பார்க்குறீங்களா? வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருக்கோம். உங்களுக்கு ரொம்ப தாங்க தைரியம். பூ கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ம், நீ கொடுத்தாதான் நான் கொடுப்பேன்.
மாமா ப்ளீஸ், நான் உங்களுக்கு நைட் கண்டிப்பாக தரேன், சரியா? இப்போலாம் தர முடியாது, எனக்கு வெக்கமாக இருக்குங்க. எல்லாரும் யாராச்சும் வந்தால் என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கடி. எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ம் நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் சரியே இல்லை. போங்க, நான் கிளம்புறேன், நீங்களே வச்சுக்கோங்க.
சரி சரி இரு அனு, இருடி, உடனே கோச்சுப்பா.
என்ன
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூரல் போடும் துளி.
அனு? மாமா கையெடுங்க, அக்கா வந்திருக்காங்க.
வாங்க நீ, சொல்லுங்க நீ.
ஒன்றும் இல்லைப்பா, நீ வேற ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்தியா, அதனால எல்லாருக்கும் டீ போடுறப்ப உனக்கும் சேர்த்தி போட்டுட்டேன். சரி ரூமெல்லாம் போய் பார்த்தேன், நீ காணோம், அதான் வெளியே வந்து பார்த்தேன்ப்பா. இங்கே இருந்தியா, அதான் டீ கொடுத்துட்டு போகலான்னு. இந்தாப்பா அர்ஜுன்.
ஓ அப்படியா நீ? கொடுங்க.
அனு, உனக்கு பால் சூடு பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறமா நான் கொண்டு வந்து தரேன். சூடாக இருக்கு, சரியா? எனக்கு இப்போ எதுவும் வேண்டாம்க்கா, மத்தியானம் சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்கு. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், அப்புறமா குடிச்சிக்கிறேன். ஓ அப்படியா, சரிம்மா. என்ன அக்கா வந்த உடனே ஒரே பயந்துட்டீங்க போலயே.
ஏய், அதுக்கு பேரு பயம் இல்லடி, மரியாதை. அண்ணி இல்ல என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கொடுத்துதானே ஆகணும்.
ம் பாரு, சரிதான். சரி குடிங்க மாமா, சூடு ஆறிட போது.
ம்.
என்ன பிரியா, இப்போ ஹாப்பியா?
ம், ரொம்ப. பின்ன என்ன சந்தோஷ், எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கேன். எவ்வளோ போர் அடிக்குது தெரியுமா? அதுவும் 9th month ஆனதுலேருந்து அம்மா சுத்தமாக எங்கேயுமே விட மாட்டேன்றாங்க. வீட்டுக்குள்ளேயே பார்த்து பார்த்து நடக்கிறதா இருக்குது. எனக்கு கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் ஆகணும்னு தோணிட்டே இருந்ததுங்க. அதான் இன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே, அது இன்னைக்கு சீக்கிரம் வேற வந்தீங்களா, இதுதான் சாக்குன்னு உங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன்ல.
பாவம் என் பிரியா குட்டி, எங்கேயும் போகாம ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. அவ்வளவுதான், பாப்பா பிறக்கிற வரையும் தான். அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் அங்கங்க எங்கேயாச்சும் வெளியே போகணும்னா போய்க்கலாம், சரியா?
ம், எனக்கு புரியுதுங்க.
சரி, இனிமே இந்த மாதிரி மெதுவா நடந்தா போதும், நிறைய நடக்க வேண்டாம். ம்.
ஓகேங்க. அதுவும் சந்தோஷ், இன்னைக்கு மத்தியானம் ஒரு ஆன்ட்டி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தவங்க சும்மா இல்லைங்க. என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாங்க? எனக்கு இன்னும் டெலிவரி டேட் எப்போன்னு கேட்டாங்களா. இன்னும் 20 டேஸ் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா உடனே அவங்க வந்து இனிமேல் ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணுமா, எப்போனாலும் வலி வரும் சொல்ல முடியாது, அதனால் பத்திரமா இருந்துக்கோ அப்படின்லாம் வேற சொல்லிட்டு போயிட்டாங்களா. அப்புறம் அம்மாவை இன்னும் கையில் பிடிக்க முடியல.
ஆமா பிரியா, இனிமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்ல.
ம், நானே பயப்படலனாலும் எல்லாரும் இப்படி பேசி பேசியே என்னை பயப்படுத்துகிறாங்கங்க. இவங்கெல்லாம் சொல்ல சொல்ல தான் எனக்கு இன்னுமே பயம் அதிகமாக இருக்குது.
எதுக்கு செல்லம் பயப்படுற? ஒன்றும் இல்லை, பாத்துக்கலாம்.
ம்.
அப்புறம் பிரியா, அனுக்கும் வளகாப்பு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்ஜுன் ஃபோன் பண்ணி சொன்னான். உனக்கும் வர டேட் நெருங்கிட்டே இருக்குல்லடா, உன்னையும் கூட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், உனக்கும் டயர்ட் ஆயிடும்ல, டிராவல் வேற இதுக்கப்புறம் பண்ணலாமான்னு தெரியல. அதனால நீ ஒன்று பண்ணு, நீ இங்கே இரு, நான் மட்டும் போய் அட்டன் பண்ணிட்டு வரட்டுமா?
என்னது சந்தோஷ், என்ன இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது.
பிரியா, எனக்கு புரியுதுடா, உன் கூடவே இருக்கேன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அர்ஜுன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அனு எனக்கு தங்கச்சி மாதிரி, சொந்தத்தில் வேற இருக்கோம். அப்புறம் போகலன்னா எப்படிடா? சொன்னா புரிஞ்சுக்கோ பிரியா, அவங்க நம்ம போகலன்னா தப்பா நினைச்சுப்பாங்க. நீ வர முடியலன்னா எதுவும் நினைக்க மாட்டாங்கடா. உன்னால முடியலன்னு விட்டுறலாம், பட் நானும் போகலன்னா ரொம்ப தப்பாயிடும் பிரியா. அதனால தான் சொல்றேன், நான் போயிட்டு அன்னைக்கு ஆஃப்டர்னே கிளம்பி வந்துருவேன். ம்.
ம், என்னால் ஒத்துக்கவே முடியாது. நானும் வருவேன்.
என்னது அடிப்பாவி, அப்போ இவ்வளோ நேரம் நீயும் வர்றதுக்காக தான் பேசிட்டு இருந்தியா? நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன்டி, இவன் நம்மளையும் போக வேண்டான்னு சொல்றாளோன்னு.
ஆ, அது எப்படி நான் சொல்லுவேன்? ரொம்ப நாள் ஆச்சுங்க, எல்லார் கூடயும் போய் ஜாலியாக இருந்துட்டு வரலாம். ஓகேவா? நானும் வரேன், என்னையும் கூட்டிகிட்டு போங்க. நம்ம காரில் போகலாம், மெதுவாக போகலாம். ப்ளீஸ் சந்தோஷ்.
நல்லா வருவ போ. சரி போலாம்.
போயிட்டு அன்னைக்கெல்லாம் வர வேண்டாம். 2 நாளைக்கு முன்னாடியே போவோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு நாள் கழிச்சு வரலாம். ம், ஒரு வாரம் இருந்துட்டு வரலாங்க. எனக்கும் அவங்க எல்லாரையுமே பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
சரிடா, பாத்துக்கலாம்.
ம், சந்தோஷ், கால் ரொம்ப வலிக்குது. ரொம்ப நேரமாக நடந்துகிட்டே இருக்கோம்ல. அதுவும் இங்கே பாருங்க, குட்டி பாண்டு அழகாக இருக்குல்ல. இங்கே கொஞ்ச நேரம் உட்காரலாமா?
ஏய் இங்கயா?
ஆ.
இல்ல பிரியா, மற்ற டைம் தான் பரவாயில்ல, இந்த டைம்ல எப்படி நீ கீழே உட்காருவ? இங்க பாரு, எதுவும் சேர்லாம் கூட பக்கத்துல இல்ல, கொஞ்சம் தூரத்துல போய் உட்காந்துக்கலாம் வா.
இல்லை இல்லை, இந்த பாண்டில் கல் இருக்குல்ல, கல் மேலே நீங்கள் உட்காருங்க, உங்கள் மேலே நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆனா அப்படி உட்காரலாமான்னு தெரியலையே.
அட சும்மா இருங்க, அதெல்லாம் உட்காரக்கூடாதுன்னா இங்கே போர்டெலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தான் எதுவுமே வைக்கலையே, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்ச நேரம் சந்தோஷ், இங்கே பாருங்க மீனெல்லாம் இருக்குது, அழகாக இருக்குது சந்தோஷ். கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு போகலாமே ப்ளீஸ்.
சரி வா.
வானமில்லாமலே பூமி உண்டாகலாம்,
வார்த்தை இல்லாமலே பாஷை உண்டாகலாம், காதல்
பார்த்து பார்த்து பொறுமையா உட்காரு.
ம்
இல்லாமல் போனால் வாழ்க்கை உண்டாகுமா? வாசமில்லாமலே வண்ணப்பூ பூக்கலாம், வாசல் இல்லாமலே காற்று வந்தாடலாம், நேசமில்லாத வாழ்வில் பாசம் உண்டாகுமா? நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது.
என்னாச்சு ஐஷு, ரொம்ப நேரமா அமைதியாவே வர, என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரவிந்த்.
ஐஷு விளையாடாத, நானும் ரொம்ப நேரமா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வீட்ல இருந்து கிளம்புனதுல இருந்தே இந்த மாதிரி அமைதியாவே வந்துட்டு இருக்கேன். எப்பவும் நான் ஒரு வார்த்தை பேசலனாலும் நீ 10 வார்த்தை பேசுவ. இன்னைக்கு என்னன்னா எதுவுமே பேச மாட்டேன்ற, என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைங்க.
ஐஷு உன்கிட்ட தான் கேட்டுட்டே இருக்கேன், என்னாச்சு? இங்க பாரு, இப்ப நீ சொல்லல அப்புறம் நான் இங்கே வண்டி இப்ப ஸ்டாப் பண்ண போறேன்.
இல்லை இல்லை, சரி சொல்கிறேன்.
ம் சொல்லு.
அது நான் கிளம்புறப்போ அத்தை என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, அதான் அதை பற்றியே யோசிச்சுட்டு வரேன்.
அம்மாவா? அம்மா என்ன சொன்னாங்க? அதுவும் இப்படி நீ எதுவுமே பேசாம ஃபீல் பண்ற மாதிரி இருக்கிற அளவுக்கு அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
அது என்னன்னா அரவிந்த், நமக்கும் கல்யாணம் ஆகி 6 months ஆயிடுச்சுல்ல.
ம் அதுக்கு?
இல்லை, அது அது அடுத்து
இங்க பாரு ஐஷு, எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்ச கேரக்டர் என்ன தெரியுமா? எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லுவ, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்ப. ஆனா இன்னைக்கு நீ மென்னு முழுங்குற அளவுக்கு அப்படி என்ன கேட்டாங்க? எனக்கு புரியல, கிளியரா சொல்லு.
ஷோ ஒன்றும் இல்லை அரவிந்த், அது நமக்கும் கல்யாணம் ஆகி 6 months ஆயிடுச்சுல்ல, அதான் அடுத்து கேட்க தானே செய்வாங்க. குழந்தை எப்போ விசேஷம் எப்போன்னு கேட்க தானே செய்வாங்க. அது அத்தை கிட்ட எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்குறாங்க போல். அதான் அத்தை எனக்கு கூப்பிட்டு ஏதாச்சும் பிளானோட இருக்கீங்களா, இப்போ குழந்தை வேண்டான்னு ஏதாவது பிளானில் இருக்கீங்களான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அவங்க அதை பற்றி தான் கேட்டாங்க. எல்லாரும் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்குறாங்க, அப்படி ஏதாச்சும் பிளான் இருந்தாலும் வேண்டாமா, குழந்தைய காலகாலத்தில் பெற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, இப்போ அதை பத்தி தான் யோசிச்சுட்டு வர, அப்படிதானே?
அது என்னதான் இருந்தாலும் அது
இங்க பாரு ஐஷு, நமக்கு குழந்தை எப்போ பிறக்கணும்னு இருக்கோ அப்பதானே பிறக்கும். சும்மா இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? அதை பத்தி நீ நிறைய திங்க் பண்ணாத. இப்போ கேட்குறவங்க கேட்க தாண்டா செய்வாங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதையே யோசிச்சுட்டு இருக்காத ஐஷு.
இருந்தாலும் அத்தை எதிர்பார்க்குறாங்கல்ல அரவிந்த்.
இங்க பாருடி, நாம எந்த பிளான்லயும் இல்ல. எப்ப குழந்தை நின்னாலும் நமக்கு ஓகே தான். அதுக்காக நாம எதுவும் பண்ண முடியாதுல்ல. இங்க பாரு, இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் யோசிக்காத. இப்ப அணுக்கு வளகாப்பு நடக்க போகுது, அதை மட்டும் மட்டும் யோசிச்சுட்டு வா, சரியா?
ம்.
சோ, அம்மா எதுக்கு இவகிட்ட இதை பத்திலாம் பேசுனாங்க? இவ என்னன்னா கிளம்புனதுல இருந்து இதையே யோசிச்சுட்டு வரா போலயே. இவளை எப்படி இப்ப நான் சமாதானப்படுத்துறது? சரி, எப்படியாச்சும் இவளை சமாதானப்படுத்தி தான் கூட்டிட்டு போகணும். இப்படியே இருந்தானா என்ன பண்றது? ஆம், ஐஷு, அங்க காஃபி ஷாப் இருக்கு பாத்தியா? ஒரு காஃபி குடிச்சிட்டு போலாமா? ரொம்ப நேரமா பைக்லயே போயிட்டு இருக்கோம்ல.
ஆ சரி அரவிந்த். பாவம் நீங்களும் ரொம்ப நேரமாக டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும்ல. சரி வாங்க, அங்கே நிறுத்துங்க, நம்ம டீ காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம்.
ம், ஓகேடா.
ஏங்க வண்டி இந்த மரத்தடியில் போய் பார்க் பண்ணிட்டு வரீங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளோ வண்டி இருக்கு, எடுக்கிறப்ப கஷ்டமா இருக்காதா?
அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சரி வா, உள்ள போலாம்.
ம் சரிங்க போகலாம்.